அப்படியா?
எஸ் வினோத், நீ கோவப்படுறதுல நியாயம் இருக்கு. ஆனா நான் கொடுத்த வாக்க காப்பாத்துவேன். அதுக்காக கிளாஸ் எல்லாம் போட்டு உடைச்சிட்டு இருக்காத. Take it easy.
Sivasambo, நம்ம ஊருக்காரங்க கிடையாது, தேடிக்கிட்டு இருந்தேன் சார்.
இது கூட சைனாக்காரங்க தான். என்ன ஒண்ணு சொல்லுங்க
சார்? ஒரு கேசட் வந்திருக்கு, அந்த பொம்பளை குரல் யாருதுன்னு கண்டுபிடிச்சு சொல்ல முடியுமா?
என்ன வேலை மரம் கட்டுவேன் நினைச்சியா? யாராவது மந்திரவாதி கிட்ட போயா?
போனேனே, அவர் தான் சொன்னார் இந்த மாதிரி இடத்துக்கு போன்னு சொல்லி. கொஞ்சம் கேளுங்க. இதான் சார் என்னன்னே புரிய மாட்டேங்குது.
இது ரிவர்ஸ் சவுண்டியா? ரெக்கார்ட் பண்ண சவுண்ட ரிவர்ஸ்ல ப்ளே பண்ணா இது மாதிரி கேட்கும்.
ரிவர்ஸ் பண்ணி பார்த்தேன், சவுண்டே வரலையே.
கேசட்ல கேட்காது, இதுல கேட்கும். இதுல இருந்து ரிவர்ஸ் சவுண்ட இதுல ரெக்கார்ட் பண்ணிக்கணும். அப்புறம் இதை ரிவர்ஸ்ல ப்ளே பண்ணும்போது என்னன்னு புரிஞ்சிடும்.
சார் புரிய வைங்களே, புரிய வச்சிட்டீங்களே. நம்ம ஊருக்காரங்க ஏதோ ஒரு 5-10 சம்திங் அழுத்துற.
நம்ம ஊர் புத்தியை காட்டுற பத்தியா?
என்ன பண்ணணும்?
கன்னத்துல போட்டுக்கோ.
Kamini, door number 96, 24th floor, block number 128, Toa Payoh Circle, Singapore.
Thank you sir.
Hello Deepak.
என்ன தெரியுமா உங்களுக்கு?
Naughty boy, தெரியாமலா கேஸ்ட் அமிச்சேன். அன்பரே,
அதானே முட்டாள் முட்டாள்.
காதல் வந்துட்டாலே முட்டாள்தனம் கூட வந்துடும் இல்லையா? முட்டாள்கள் தானே காதலிக்கிறாங்க, கல்யாணம் பண்ணிக்கிறாங்க.
புத்திசாலிங்க
கடைசியில அட்ரஸ கண்டுபிடிச்சிட்டு வந்துட்டீங்க.
ஐயோ, எவ்வளவு கஷ்டப்பட்டு போயிட்டு தெரியுமா?
பின்ன காமியை பாக்குறதுன்னா சும்மாவா?
நல்ல வேளை 7 சமுத்திரம் தாண்டல.
என்ன சாப்பிடுறீங்க? நண்டா தவளையா?
Chicken.
The boss is always right.
Kamini, நீங்க சாப்பிடல?
நான் ஏற்கனவே ஒரு சிக்கன் சாப்பிட்டேன். இன்னொரு சிக்கன் சாப்பிட்டா ரெண்டு வயிற்றுக்குள்ள சண்டை போட்டுக்கோ. நீங்க சாப்பிடறதை ரசிச்சா போதும், ரசிப்புலதான் எனக்கு ரசனை.
காமினி,
அப்படி கூப்பிட்டு டைனிங் ரூமா பெட்ரூமா மாத்திராதீங்க.
நீங்க எப்படி சிரிச்சாதான் இந்த டைனிங் ரூம் பெட்ரூமா மாறு.
Naughty boy, naughty boy, naughty boy. அன்பரே, நேத்து வரல உங்களை சந்திப்பேன்னு எனக்கு நம்பிக்கையே இல்லை தெரியுமா?
நேத்து எப்படி நம்பிக்கை வந்தது?
நேத்துல இருந்து இடது கண் துடிக்க ஆரம்பிச்சிருச்சு. நல்ல சகுனம் தானே, அதுக்கேத்தாப்புல பாருங்க. நேத்து நான் குளிச்சிட்டு இருந்தேனா பின்ன ஸ்டோர் ரூம்ல குளிப்பாங்க.
பாத்ரூம் இல்லையா?
குளிச்சிட்டு இருந்தேனா கதவு தட்டுற சத்தம். வீட்டுல வேற யாரும் இல்ல, சத்தம் மட்டும் கேட்டுட்டே இருக்கு. உடம்பு பூரா சோப்பு நுர. எப்படி போய் கதவு திறக்கிறது? டக் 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 சத்தம் கண்டினியூ ஆகுது. எரிச்சல பாத்ரூம் விட்டு வெளியில வந்துட்டேன். வந்த கோபத்துல மறந்தே போயிட்டேன்.
என்ன
உடம்புல ஒண்ணுமே இல்லைங்கிறது. யார் அதுன்னு கேட்டுக்கிட்டு வாசக்கதவை திறந்தா
வெளியில யாருங்க?
எங்க வீட்டு நாய் ஜானி.
அதிர்ஷ்டக்கார நாய்ங்க.
பாய்.
ஐயோ, பாவி பசங்க தான் தேடிட்டு இருப்பாங்க. நான் கிளம்புறேன்.
எங்க காரை டிராப் பண்ண சொல்றேன். டிரைவர் எது கேக்குறீங்க?
டிரைவர் தமிழ் தெரியுமா? சும்மா ஒரு பேச்சு துணைக்கு தான்.
ஓ, அவர் நிறையவே பேசுவாரு, நீங்க அதை மைண்ட் பண்ணாதீங்க. பாவம், அவர் ஒரு மாதிரி.
ஒரு மாதிரினா
அவர் என்ன பேசினாலும் திங்க் ட்வைஸ்.
டாடா குடிங் டிங் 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 டாடா குடிங் டிங். என்ன பண்ணி ஒண்ணுமே பேச மாட்டேங்கிற? பல்லுவலியா? மௌனவிரதமா? நீ நிறைய பேசுவேன்னு உங்க எஜமானியமா சொன்னாங்க. நீ சிரிக்கிறது கூட கொஞ்சமா சிரிக்கிற.
அது சொன்னதையெல்லாம் பெருசா எடுத்துட்டீங்களா? ஐயோ பாவம். கேசட்ல காதல் கடதாசி வந்துச்சா? அதை நம்பி ஆளா இல்லைன்னு அலைஞ்சிங்க. கடைசியா அட்ரஸை கண்டுபிடிச்சிங்க வந்துட்டீங்க. ஐயோ பாவம். இனிமேலும் வேலை மறக்காதீங்க சார்.
ஏன்பா?
அது ஒரு மாதிரி சார்.
ஏய் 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 ஏய், உங்க எஜமானியம்மாவை பத்தி கேவலமா பேசுற?
எஜமானி இல்ல சார், என் சம்சாரம்.
என்னமோ முகூர்த்த நாள் மாதிரி இன்னைக்கு தான் கடைசி கடு. இன்னைக்கு சொல்றேன் உன் மர்ம கதையான்னு சொன்னியே, சொல்லு.
சொல்றேன். இப்போ ராகுகாலம் போயிடுச்சா?
இப்ப சொல்லு.
நான் ஒரு மர்ம சுந்தரி, புரியாத புதிர், திகில் அழகி, அப்புறம் என்ன?
சோனா ஒரு கேள்விக்குறி. விஷயத்தை சொல்லு.
ஓஹோ, அவசரப்படாத கண்ணா, இதெல்லாம் மெதுவா ஜீரணிக்க வேண்டிய விஷயம். சந்துரு கண்ணா, இந்த சோனாவோட வாழ்க்கை கேள்விக்குறி மட்டும் இல்ல, சீக்கிரமே முடிய போற ஒரு முற்றுப்புள்ளி கூட. எனக்கு பிளட் கேன்சர்.
நான் நம்புற மாதிரி ஏதாவது சொல்ல.
முதல்ல நானும் நம்பல. பிக் ஸ்பிளாஷ் ஸ்விம்மிங் பூல்ல ஒரு நாள் குளிச்சிட்டு இருந்தேன். உடனே டாக்டர் கிட்ட போனேன். ஏதோ மருந்து போட்டு அனுப்பிச்சாரு. மறுபடியும் ஒரு தடவை ரத்தம் வரவே அதே டாக்டர் கிட்ட போனேன். அவரே கொஞ்சம் குழம்பிட்டாரு. பல டெஸ்ட் எடுத்தாரு. கடைசியில the cat was out of the bag.
Well, Dr. Lim, your doubts are confirmed. Beyond doubt, it is proved that she is having leukemia. அந்த பொண்ணு, I'm sorry, அந்த பொண்ணை நினைச்சு ரொம்ப பரிதாபப்படுறேன். இன்னும் சில மாசங்கள் தான்.
Yeah, matter of months.
இதை தெரியப்படுத்துறது தான் ரொம்ப சங்கடமான காரியம்.
டாக்டர், அந்த பொண்ணோட பெற்றோர்கள்கிட்ட சொல்லிடலாமே.
டாக்டர், அந்த பொண்ணு கூட யாருமே வருது இல்லையே.
நிச்சயமா யாராவது இருப்பாங்க டாக்டர். அவங்களை எப்படியாவது கண்டுபிடிச்சு சொல்லியே ஆகணும். இந்த பொண்ணோட முடிவு திடீர்னு ஏற்பட்டா அது அவங்களுக்கு ஒரு பெரிய அதிர்ச்சியா இருக்கும். முன்னாடியே சொல்லிட்டா at least they'll be prepared.
வேண்டாம் டாக்டர், வேண்டாம். என்னை பத்தின உண்மை என்னோடவே இருக்கட்டும். காதலை போல சாவும் ஒருத்தரோட அந்தரங்கமான விஷயம். Thank you doctors.
அப்படின்னா இது வரைக்கும் உங்க அப்பாட்ட கூட இந்த விஷயத்த சொல்லுங்கறியா?
ஆமா, இது உன்னை தவிர வேற யாருக்கும் தெரியாது.
சோனா, என்னால நம்பவே முடியல. அப்படியே நீ சொல்றது உண்மைதான் வச்சுக்கிட்டாலும் இத்தனை நாளா எங்கிட்டயே சொல்லல. எல்லாம் பொய் தானே? பொய்யுங்கிறியா நிஜங்கிறியா? சொல்லு சோனா, பிளீஸ்.
சந்துரு, சாவுக்காக நான் பயப்படல. என்ன சாவுக்கு நான் தயார் பண்ணிக்கிட்டேன். ஆனா அந்த நேரத்துலதான் உன்னை சந்திச்சேன். வாழணுங்கிற ஆசை வந்துடுச்சு. உன் கூட பழக ஆரம்பிச்சேன். ஆனா உன்னை ஏமாத்த போறேன்னு அடிக்கடி என் மனசு உறுத்தும். அப்பெல்லாம் ஏதாவது பொய் சொல்லுவேன், இல்லைன்னா ஓடி ஒளிஞ்சுக்குவேன். உன்னை மறக்க முடியாது, மறுபடியும் வந்து ஒட்டிக்குவேன். சந்துரு, இன்னைக்குன்னு பார்த்து தைரியமா உண்மையை ஏன் சொல்லிட்டேன் தெரியுமா? இன்னையோட உன் விசா முடியுது. நாளைக்கு நீ சிங்கப்பூரை விட்டு போயே ஆகணும்.
கடைசி நிமிஷத்துல சொன்னா என்னால ஒண்ணும் செய்ய முடியாதுன்னு நினைக்கிறியா? I know.
Chandru.